வரவேற்பு வளைவு வாசலில் அலங்கரிக்க, வகுப்பறைகள் அழகுடன் காட்சியளிக்க, சுற்றுச்சுவர் அரணாக நிமிர்ந்து நிற்க, பாதுகாப்பின் கரம் நீட்டி பாதுகாக்க. பொன்விழா நினைவு வளைவு காலத்தின் சாட்சி. பொன்விழா நினைவு வளைவு காலத்தின் சாட்சி. ஐம்பதாண்டு பெருமையின் பொற்கால ஆட்சி. ஐம்பதாண்டு பெருமையின் பொற்கால ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை நீங்கா நினைவுகளே சாட்சி. மாணவர்கள் நெஞ்சில் என்றும் வாழும் ஓவியங்கள். சுவர் எங்கும் திருக்குறள் பொன்மொழிகள். அறிவு சுரங்கமாய் ஒளி வீசும் உண்மைகள். வைர விழா நினைவு தூண் நிமிர்ந்து நிற்க, கடந்த கால நினைவுகளை சுமர்ந்து நிற்க. நன்கொடையாளர்களின் பொன்னான கரங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவிய உரங்கள். நன்கொடையாளர்களின் பொன்னான கரங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவிய உரங்கள். அழகிய பெயர்கள் பொறித்த கல்வெட்டுகள் அன்பின் அடையாளமாய் என்றும் நிலைக்கும். தலைமையாசிரியர் அறை ஓர் பொக்கிசம். தலைமை ஆசிரியர் அறை ஓர் பொக்கிசம். வென்ற பதக்கங்கள் வீரத்தின் முத்தாரம். தலைவர்களின் படங்கள் வழிகாட்டும் தீபங்கள். பள்ளியின் பதிவுகள் காலத்தின் ஏடுகள். தகவல் பலகை அறிவின் களஞ்சியம். அரிய பல செய்திகள் அடங்கிய பெட்டகம். தகவல் பலகை அறிவின் களஞ்சியம். அரிய பல செய்திகள் அடங்கிய பெட்டகம். அறிவார்ந்த சமூகம் உருவாக பள்ளி நீயே சாட்சி. அறிவார்ந்த சமூகம் உருவாக பள்ளி நீயே சாட்சி. காலத்தின் போக்கில் அழியாத தீச்சுடர் அல்லவா நீ. காலத்தின் போக்கில் அழியாத தீச்சுடர் அல்லவா நீ. பள்ளியின் பழைய புகைப்படங்களை கண்டதும் ஓர் நினைவு பின்னோக்கி. அந்த பழைய குரு போட்டோ பார்த்ததும் மனசு போச்சு நாற்பது வருஷம் பின்னோக்கி. சிவகிரி அரசு மேல்நிலைப் பள்ளி வாசல் நினைவுல வந்து நிற்கிது ஒரு காட்சியைப் போல. வெள்ளை சட்டையும் காக்கி டிராயரும் போட்டுக்கிட்டு வரிசையா நின்னு சிரிச்ச முகங்கள் எல்லாம் இப்ப யாரோ ஒரு பெரிய டாக்டர், யாரோ ஒரு இன்ஜினியர், யாரோ சில பேர் வெளிநாட்டுல கூட இருக்காங்க. நல்லாதான் தான் வளர்ந்திருக்கும். அந்த பயந்த சுபாவமுள்ள ராமுவும் சண்டைக்கே பேர் போன சேகரும் எல்லாம் நின்னு ஒன்னா பேசுனது நினைவுல வருது. நேத்து நடந்த மாதிரி இருக்கு மனசுக்குள்ள. வாத்தியார் திட்டியதும் நெஞ்சில் ஏறி நின்னுது. அடிச்ச மழைக்கு ஒதுங்க ஒரு மரத்தடி. தேர்வு நேரத்துல வந்த பதட்டமான நினைவுகள் எல்லாம் ஒரு சினிமா மாதிரி ஓடுது கண்ணுக்குள்ள. காலம் எவ்வளவு வேகமா போச்சு பாரு. அந்த இளமை பெறும் ஒரு பொற்காலம் அல்லவா? அந்த நட்பும் அந்த பள்ளிக்கூட நினைவுகளும் என்றும் நம்ம மனசுக்குள்ள இருக்கும் அழியாம. இன்னும் ஒரு தடவை எல்லாரும் ஒன்னா நின்னு சேரணும். அந்த பழைய கதைகள் பேசி சிரிக்கணும். சிவகிரி பள்ளி தந்த அந்த நட்பு வட்டம் என்றைக்கு தொடரணும். இதுதான் என் ஆசையும் எண்ணமும். இதே போல ஒரு போட்டோ எடுக்கணும்.
மதிப்புக்குரிய நண்பர்களுக்கு கே முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இன்னைக்கு வந்துங்க நமக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வழங்கப்பட்டிருக்குங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவகிரி எஃப்எம் ரேடியோ இணைய வழி அனுபவ கல்வி அப்படிங்கிற இன்டர்நெட் ரேடியோ இருக்கு இல்லைங்களா, அதனுடைய இயக்குனர் திரு மு வரதராஜன், பிஎஸ்சி எம்ஏ ஹெச்டிசி துணை பதிவாளர், பால்வளம் பணி நிறைவு, அவங்களுக்கு வந்துங்க நம்ம சிவகிரியினுடைய அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்கு இல்லைங்களா, அந்த பவள விழாவினுடைய மலரை வெளியிடக்கூடிய பொறுப்பு வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான செய்தியாக உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. நம்ம சிவகிரி ஈரோடு ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்துக்கு பவள விழா வரக்கூடிய ஜூன் மாதத்தில் நடைபெற திட்டமிட்டிருக்காங்க. இப்போ இதனுடைய தலைவர் அப்படின்னு கேட்டால் யாருன்னு கேட்டிங்கன்னா, பொறுப்பாளர்கள்லாம் நம்ம வந்துங்க எஸ்விஎஸ் கமலக்கண்ணன் தலைவருங்க, பத்திரக்காரர் இருக்கார் இல்லைங்களா, ஈரோட்டில் இருக்கு அவங்கங்க. அதுக்கு அடுத்தது அங்கே பணியாற்றி ஓய்வு பெற்ற என் ராமசாமி அப்படிங்கிற ஆசிரியர் வந்துங்க செயலாளர், கமலக்கண்ணன் ஐயா வந்து தலைவருங்க. அப்புறம் நம்ம காட்சிக்கு எளியவர், மனவள கலைமன்றம், இன்னும் பல்வேறு பொறுப்புகள் இருக்கக்கூடிய திருமலைசாமி ஐயா அவங்க வந்துங்க பொருளாளர். அப்புறங்க நம்ம கதிர்வேல் ஐயாங்க, அவங்க வந்துங்க முன்னாள் பேரூராட்சியினுடைய தலைவருங்க, அவங்க வந்து பிடிஏ தலைவராக இருந்திருக்காங்க. இந்த நான்கு பேரும் சேர்ந்து ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதை வந்து முறைப்படி நம்ம பள்ளி முன்னாள் மாணவர் மாணவியர்கள் நட்பணி மன்ற அறக்கட்டளை பதிவு எண் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற தலைப்பில் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பள்ளியினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, துவக்கம் ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. பொன்விழா ஆண்டு வந்துங்க இரண்டாயிரம் இரண்டாயிரத்தில் அவங்க ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடி இருக்காங்க. வைர விழா வந்துங்க ரெண்டாயிரத்தி பத்தில் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அதை கொண்டாடி இருக்காங்க. இப்போ வந்துங்க எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு விழாவை வந்துங்க பவள விழா அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி பொதுவான அமைப்பாக இதை வந்து பதிவு செய்யப்பட்ட அமைப்பாக முறைப்படி எல்லா ஆவணங்களையும் சமர்ப்பித்து அதை வச்சுருக்காங்க. இப்போ அந்த அடிப்படையிலங்க நமக்கு கல்வி வழங்கிய நமது பள்ளிக்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சிவகிரி அப்படிங்கிற நம்மால் முடிந்த உன்னத பணிகளை ஏற்று நன்கொடைகளை வழங்கி கல்வி பயின்ற பள்ளிக்கு நன்றி செலுத்தும் வாய்ப்பாக பவள விழாவில் நமது பங்கும் இருந்திட அனைவரையும் உன்னதமான இப்பணிக்கு உளப்பூர்வமாக அன்புடன் வரவேற்கிறோம். நமது சிவகிரி அரசு மேல்நிலைப்பள்ளி மத்திய தர பள்ளியாக ஒம்பது ஆயிரத்தி ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் தே ஆண்டு தேதியில் ஆரம்பித்து உயர்நிலை பள்ளியாக எட்டு ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் தேதியில் மேல்நிலை பள்ளியாக ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆம் தேதியில் ஆண்கள் மேல்நிலை பள்ளியாக ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் தேதியில் மிகவும் சீரோடும் சிறப்போடும் பல மாணவ மாணவியர்களுக்கு கல்வி வழங்கி மாணவ மாணவிகளும் கல்வி, மருத்துவம், பொறியியல், கணினித்துறை, வேளாண்மை, வணிகம், வர்த்தகம், நீதித்துறை, தொழில், கலை, அறிவியல், நீ நிதித்துறை, காவல்துறை, அரசியல், தனியார் தொழில்துறை ஆகியவற்றில் புகழ்பெற்று திகழ்ந்து வருபவர்கள் ந நன்றியை தெரிவிக்க பொன்னான வாய்ப்பாக பவள விழா நடத்தும் வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. ஆகவே கீழ்கண்ட அபிவிருத்திகள் மேற்கண்ட பணிகள் கல்வியில் சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், பயிற்சி வகுப்புகள் நடத்திடவும் பவள விழாவில் பங்கேற்று பள்ளிக்கு உதவிடுவோம். நூலக அரங்கம், விளையாட்டு மைதானம் மேம்படுத்துதல், கலை அரங்கம், தரைத்தளம், பேவர் பிளாக் தளமாக்குதல், சுகாதாரமான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், புதிய நவீன இயந்திரம், மிதிவண்டி பாதுகாப்பு நிழல் கூடம், சத்துணவு சமையல் கூடம் மேம்படுத்துதல், வகுப்பறை மேம்படுத்துதல், நவீனப்படுத்துதல் போன்ற அபிவிருத்தி பணிகள் மற்றும் சிறப்பு பணிகளை செய்து கொடுக்க சுமார் ஐம்பது லட்சம் செலவு ஏற்படும் என திட்டமிட்டுள்ளபடியால் நமது பள்ளி முன்னாள் மாணவ மாணவியர்கள் வாயிலாக இப்பணிகளை செய்து கொடுக்க அனைவரையும் நன்கொடை வழங்கி பவள விழாவில் பங்கேற்க செய்ய அன்புடன் அழைக்கிறோம். இங்கனம் பள்ளி பவள விழா குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம், முன்னாள் மாணவர்கள் மாணவியர் மற்றும் கற்பிப்போர் கற்போர், அரசு மேல்கள் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சிவகிரி.
அப்புறம் இதில் வங்கி கணக்கெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அடிப்படையில் இந்த விழாவை வந்து மிகச்சிறப்பாக செப்பனிட்டு செம்மையாக நடத்துவதற்கு நம்ம இயக்குனர் ஐயாவும் கைகோர்த்து செயல்பட ஆர்வமாக முன் வந்திருக்காங்க. அவங்க இப்போ வந்துங்க கட்டாய மருத்துவ ஓய்வில் இருக்க வேண்டிய சூழ்நிலையிலும் கூட இந்த பள்ளியினுடைய நூற்றாண்டு கடந்த வரலாறுகளை பதிவு செய்வதற்காக நம்ம வந்துங்க நம்மளையும் நம்ம இணைச்சிக்கிறோம். நம்ம வந்து வாலண்டியரா மீடியா பார்ட்னர் அப்படிங்கிற முறையில் இந்த பவள விழாவுக்கான இந்த நல்ல செயலுக்கான மீடியா பார்ட்னர் அப்படிங்கிற முறையிலையே சிவகிரி எஃப்எம் ரேடியோ வந்து தன்னை இணைத்து கொண்டு இதில் என்னென்னலாம் ஆவணங்களை சேகரிக்க முடியுமோ, எந்த வகையில் சேகரிக்க முடியுமோ எல்லாமே நம்ம சேகரிக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இதற்கு வந்து நம்முடைய வேண்டுகோள் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம குழுவில் வாட்ஸ்அப் குழுவில் ஒரு புகைப்படம் வெளியிட்டோம் இல்லைங்களா, அந்த புகைப்படத்துக்கு உடனடியாக நம்ம வந்து ஒரு கவிதையும் கூட கொடுத்துட்டாங்க. இது மாதிரியான படைப்புகளை நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த படைப்புகள் வந்துங்க எந்த ரூபத்தில் வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி கவிதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், இல்லை இந்த அந்த ஃபோட்டோவில் இருக்கிற ஒவ்வொருத்தையும் குறிப்பிட்டு நினைவு திறன்கள் அடிப்படையில் பேசக்கூடியவங்களாக இருந்தால் கூட பேசி அனுப்பலாம். எல்லாமே வாட்ஸ்அப் மூலமாக செயல்படலாங்க. எந்த விதமான அவசியமும் இல்லை. எந்த எந்த ரூபத்தில் வந்தாலும் நாம் அதை ஏற்றுக்கிறோம். இப்போ என்னால் எழுத முடியாதுங்க, பேசத்தான் முடியும் அப்படின்னா கூட போ தகவல் கொடுத்தா போதும். நம்ம அதை ஒரு பேட்டியாக கூட நம்ம எடுத்து நம்ம ஒளிப்பதிவு செய்து கூகுள் கூகுள் இதில் வச்சிடலாங்க. நம்ம என்னது யூடியூப்பில் வச்சிடலாம். யூடியூப்பில் வச்சுட்டு ஆல்ரெடி அதை வந்து நம்ம வந்து அதை எழுத்து பதிவுகளாக மாற்றிக்க முடியும். இப்போ இதுக்கு வந்து வாலண்டியர்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ரூபத்தில் என்ன கொடுத்தாலும் நம்ம அதை வந்து மலருக்கு தேவையான வகையில் வடிவமைச்சு மிகச் செம்மையாக செப்பனிட்டு இதை வந்து மலர் குழுவுக்கு த பரிசீலனைக்கு எடுத்துக்குவாங்க. அப்புறம் அதை வந்து வெளியிடுறது மற்ற விஷயங்கள்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதற்கு வந்து நம்முடைய பொறுப்பு என்பது வந்துங்க அனைத்து எங்கெல்லாம் இந்த செய்திகள் இருக்கோ, எங்கெல்லாம் இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்க முடியுமோ, எந்த ரூபத்தில் கொண்டு போய் சேர்த்தாலும் நமக்கு சந்தோஷம். ஏதாச்சும் ஒரு வகையில் இங்கே இருக்கக்கூடிய மீடியாஸ் இருக்காங்க இல்லைங்களா, இன்றைக்கி இருக்க சின்ன குழந்தைகள் பசங்கள்லாம் வந்து நம்ம நம்மளோட வேகமாக மீடியாவில் செயல்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கூட இந்த செய்திகளை பரப்பி எங்கெங்கெல்லாம் சாத்தியமான வகையில், இப்போ உதாரணத்துக்கு இது எழுபத்தைந்து ஆண்டு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தோராயமாக வச்சுக்கலாங்க, ஒரு நூற்றாண்டு பதிவுகளை வச்சுக்கலாம். நூறு ஆண்டுகள் வரலாறை பதிவு செய்கிற மாதிரி ஒரு பள்ளியினுடைய வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அப்போ படித்த சமகால வாழ்க்கை, அப்போ இங்கே இருந்த மருத்துவம், இந்த மாதிரியான பல்வேறு வரலாறுகளை கொண்டு வந்துட முடியும். அதை இன்னும் சுவாரஸ்யப்படுத்தி எந்த வகையில் நம்ம எந்த ரூபத்தில் பாதுகாத்து வச்சாலும் அது அடுத்த தலைமுறைக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கிறோம் ஆள் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கொள்கைக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ அதனால தான் நாம் வந்து வாலண்டியராக இதை போய் நம்ம கேட்டு வாங்கிட்டோம். இது வந்து நம்ம தன்னார்வ முறையில் கேட்டு வாங்கிட்ட ஒரு பணி. அதன் அடிப்படையில் நம்ம குழு உறுப்பினர்கள், இன்னும் நாளைக்கு சேரக்கூடியவங்க, இன்னும் நம்ம மீடியா இன்டர்நெட் ரேடியோ கேட்டுட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்குமே கொடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் எங்கெல்லாம் படிச்சீங்க, எப்போல்லாம் படிச்சீங்க, உங்க கூட வேலை செய்கிறவங்க, படித்தவங்க, அப்புறம் இந்த ஆசிரியர்கள், இவருடைய மலரும் நினைவுகளை வந்துங்க நீங்கள் எந்த ரூபத்தில் வேணாலும் நமக்கு தெரிவித்தால் போதும். நிச்சயமாக உங்களை நாம் கேட்ச் பண்ணிக்கலாம். கேட்ச் பண்ணி அவங்களால என்ன பண்ண முடியுமோ, படைப்புகள் சார்ந்தோ, பொருளாதாரம் சார்ந்தோ, இன்னும் நினைவுகள் சார்ந்தோ, வரலாறுகள் சார்ந்தோ, அல்லது அவங்களுக்கு உபயோகம், அவங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய நட்புகள் சார்ந்தோ நம்ம செயல்படுவதற்கு மிக உன்னதமான ஒரு வாய்ப்பை நம்ம அனைவருக்கும் இந்த சமகாலத்தில் இந்த நவீனமான விஷயங்கள் இருக்கிறப்போ நம்ம இதை அடைஞ்சிருக்கிறோம். அப்போ இதற்காக வந்துங்க பெருசாக யாரும் பெரிய மெனக்கெட வேண்டாம். அவங்கவுங்க இருக்கிற இடத்துலேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணால் போதுங்க. இப்போ நம்ம வந்துங்க இப்போ நம்ம மூவா ஐயா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீட்டில் ஒரு தபால் பெட்டி ஒன்று வச்சிடலாங்க. வெளியிலேயே அவங்க கேட்டில் ஒரு தபால் பெட்டி மாட்டிடுவோம். அதில் வந்து எந்த விதமான எல்லா விதமான தபால்களையும் நீங்கள் அங்கே வந்து சேர்க்க முடியும். அஞ்சல் மூலமாக அனுப்பலாம், நேரடியாக வந்து கொடுக்கலாம். அவங்க வீடு வந்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிறனால டிரைவர் கண்டக்டர் கொடுத்தா கூட கொண்டாந்து போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நாம் வந்து ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்கிறோங்க. இது வந்து ஆஃப்லைன் சொல்கிறோம். ஆஃப்லைன் முறையில் செயல்படக்கூடியவங்களுக்கு அவரை ஐயாவுடைய இல்லத்தை அணுகுனாலே போதும், உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் கிடைக்கும். அப்போ கதவை ஏதாவது பூட்டியிருந்தா நீங்கள் தபால் பெட்டியில் போட்டிடலாம். இது ஒரு வாய்ப்புங்க. அஞ்சல் மூலமான போதும் இதே மாதிரி தான் நிலைமைங்க. இது இல்லாமல் மீடியா மூலமாக செயல்படுறது உலகளாவிய அளவில் நமக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய நவீனமான விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருவோம் ஐயாவோட அனுமதியோட. அது பின்னாடி சொல்கிறோம். மெயில் ஐடி ஒன்று கொடுத்துருவோம். அதில் அவங்க வந்து எல்லா விதமான தொடர்புகளையும் அவங்க அனுப்பி விட்டாங்கன்னா அந்த மீடியாவில் அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு ஐடியா இருக்குது. நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஐயாவுடைய வழிகாட்டல் பிரகாரம் நாம் இதை உங்களுக்கு முறையான அறிவிப்புகளோடு சொல்கிறோம். இது முதல் அறிவிப்புங்கிற அடிப்படையில் தயவு கூர்ந்து நம்ம இது கேட்கக்கூடிய அனைவருமே வந்து தங்களை தாங்களே தயார்படுத்தி கொண்டு ஒரு தன்னார்வ முறையில் இதை இணைந்து இந்த ஒரு பெரிய விஷயத்துக்காக நம்ம நம்மால் முடிந்த ஏதேனும் ஒரு உதவியை சின்ன அளவில் செய்தாலும் கூட இந்த குழுவிற்கு மிகப்பெரிய, அதாவது பவள விழா குழுவிற்கு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும். உங்கள் ஆதரவு எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை நாங்கள் முழு மனதோடு திறந்த மனதோடு ஏற்றுக்கொண்டு பரிசீலனைக்கு எடுத்து நம்ம தலைவர் ஐயா முன்னாடி வைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். அனைத்து இறுதி முடிவுகளையும் தலைமையே எடுக்கும் என்கிற விஷயத்தையும் தெரிவிப்படுத்திக்கிட்டு, நான் உட்பட அப்படிங்கிற விஷயத்தையும் தெரியப்படுத்திக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். பவள விழா மிகச் சிறப்பாக நடைபெற சிவகிரி எஃப்எம் ரேடியோ முழுமையான ஒத்துழைப்பை நல்க காத்திருக்கிறது என்ற தெளிவான சிந்தனையோடும் அறிவிப்போடும் விடைபெறுகிறேன். கே முருகபூபதி, எஃப்எம் ரேடியோவிற்காக.